Hi hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப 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 நிறைய டேஸ் ஆயிடுச்சு நான் வந்து கொஞ்சம் ப்ராப்பராக வீடியோ போட்டு. இதுக்கப்புறம் வந்து நான் வந்து அழகாக செட்டப்பே பண்ணி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து ரெகுலராக இன்ஷால்லா வீடியோஸ் வரும். உங்களதுல வந்து ஒரு சில பேர் வந்து என்னை மிஸ் பண்ணியிருந்தீங்க. அவங்கெல்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு சொல்லியிருந்தீங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள்லாம் சொல்லி தான் போடுங்கக்கா அப்படின்னு நீங்கள்லாம் சொன்னால் தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் ஆகி நம்ம வந்து வீடியோஸ் போடலாம் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. வீடியோஸ் போடுறது மட்டும் இல்லாத அதை ப்ராப்பராக போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு எனக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ப்ராப்பராக முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வந்து ஒரு ஒரு வீடியோ வந்து போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து நிறைய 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 வரேன். இதுதான் வந்து நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அதுக்காக நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும் நான் என்னென்னலாம் பண்ணேன்ட்டு. டே இன் my life எடுப்பேன், வ்ளாக்ஸ் எடுப்பேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு முடிவு பண்ணேன், இது வந்து ஒர்க் அவுட் ஆகலையா, இது இது வந்து ஒர்க் அவுட் ஆகலையா, இது அந்த மாதிரி வந்து நிறைய நிறைய நிறைய. ஃபஸ்ட்டு வந்து நானும் வந்து என் ஹஸ்பண்டும் சேர்ந்து வந்து கப்புள் வ்ளாக்ஸாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அதுவும் ஃப்ளாப்பு. நெக்ஸ்ட்டு வந்து டே இன் my life போடலான்னு இருந்தேன், அதுவுமே ஸ்லா ஃப்ளாப்பு. நெக்ஸ்ட்டு சரி நம்ம தனியாக வந்து நம்ம கண்டென்ட் க்ரியேட் பண்ணலாம், ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு கண்டென்ட் வந்து மேக்கப் ப்ராடக்ட்ஸு அந்த மாதிரிலாம் போட்டு அதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். அதுவும் ஃப்ளாப்பு. ஃபோர்த் ஒன் எல்லாமே கோவில், சர்ச்சு, தர்கா இதெல்லாமே போயிட்டு இதெல்லாமே நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம், எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், அதெல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அதுவும் அட்ட ஃப்ளாப்பு. ஃபிஃப்த்தாக ஒன்று யோசிச்சிருக்கேன், வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்ற மாதிரி ஃபிஃப்த்து ஒன்று யோசிச்சிருக்கேன். அது என்ன அப்படின்னா, அதாவது இன்ஷால்லா நல்லபடியாக நடக்கணும்னு நான் வந்து ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்து எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. இனிமேல் இத்தனை நாள் போட்ட இத்தனை வீடியோஸுமே ஒரு தௌசண்ட் வீடியோஸ் கிட்ட போட்டிருப்பேன், எல்லாமே போட்டோம், அதை பற்றி எனக்கு வேண்டாம். இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ மாதிரி நான் நினச்சிக்கிறேன். இனிமேல் என்னோடய ஒவ்வொரு மேக்கப் ப்ராடக்ட்ஸ் அண்ட் நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எனக்கு பிடிச்சி நான் யூஸ் பண்ணி எனக்கு வந்து பிடிச்சிச்சு, எனக்கு தெரிஞ்சவங்க யூஸ் பண்ணி அது வந்து பிடிச்சிது, அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு ப்ராடக்ட் ரிவ்யூவராக மாறிய இர்ஃபானாவை பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான். இதுக்கப்புறம் ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸாக நான் வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன். அது வந்து நான் வந்து அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க, வேணாண்டி இக்னோர் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் வந்து என்னோடய என்னோட எல்லாமே திங்ஸு நான் இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதெல்லாம் நான் வாங்கி பார்த்துட்டு கம்மி கம்மியாக இருக்கிறது, ஒரு தௌசண்ட்குள்ளே இருக்கிறது, தௌசண்ட்க்கு மேலே நான் வந்து இப்போதைக்கு போகிற ஐடியா இல்லை. ஸோ வந்து நான் யூஸ் பண்ணி பார்க்கணும்ல, அது எனக்கு அஃபோர்டபுளாக வேணுன்றதால தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே வந்து மேக்கப் ப்ராடக்ட்ஸு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இந்த மாதிரி எல்லாமே வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ரிவ்யூ பண்ணி காட்ட போகிறேன். ஹானஸ்ட்டாக இருக்கும் என்னோடய ரிவ்யூ. அதனால் பின் விளைவுகள் எப்படி வரும்னு தெரியல, ஆழம் தெரியாமல் காலை விட்றேன்னு தெரியல. It's okay, இன்ஷால்லா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டேன். இதுக்கப்புறம் இதுதான் வந்து என்னுடைய இன்ட்ரடக்ஷன் வீடியோ. இந்த வீடியோ வந்து நான் முடிச்சிருவேன். இது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வரும், ஓகேவா? நெக்ஸ்ட்.